ஒரு மனுஷ உசுரோட இருக்கும்போது அவனை கண்டுக்கிறதே கிடையாது கழுதையிலையும் கேவலமா நம்ம பார்ப்போம் அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஆயிரத்தி எட்டு சடங்குகள் நினைப்போம் அது எல்லாமே அவன் ஏத்துக்குவான்னு நினைக்கிறீங்களா இந்த சடங்கு பண்றதுனால நம்மளுக்கு மன திருப்தி கிடைக்கும் நினைக்கிறீங்களா இல்ல தங்கம் எந்த உறவா இருந்தாலும் சரி சாமி அவங்க உயிரோட இருக்கும்போது காசு பணம் கொடுத்து உதவணும்னு இல்ல தங்கும் காசு பணம் கொடுத்து தான் ஒருத்தரை வந்து நம்ம திருப்தி படுத்தணும்னு கிடையாது எவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் எவ்வளவு ஒரு துன்பத்துல இருந்தாலும் நீங்க ஆறுதலா நாலு வார்த்தை பேசி பாருங்களேன் கொஞ்சம் அவங்க கிட்ட சிரிச்சு பேசி பாருங்க தங்கம் உண்மையிலே அது மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் எதுவுமே கிடையாது தங்கம் இந்த உலகத்துல பணத்தால எல்லாத்தையுமே வாங்கிடலாம் நினைக்கிறாங்க உண்மையிலே சொல்றேன் பணத்தால சில உறவை விலைக்கு வாங்கலாம் உறவுக்குள்ள இருக்கிற அந்த உரிமையை விலைக்கு வாங்க முடியாது தங்கம் உறவுங்கிறது ஒரு புத்தகம் தங்கம் தவறுங்கிறது ஒரு பக்கம்